நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. ஓம் கருணாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. அதாவது இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்களா, சகட யோகம். இந்த சகட யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க எதை தொட்டாலும் லாஸ். கிட்டத்தட்ட அவங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து நல்லது மாதிரி ஒரு கொஞ்ச காலத்துக்கு இருப்பாங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு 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 காலம் ப ரொம்ப சுகபோகமாக இருப்பாங்க. மறுபடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலங்களுக்கு மேலே எதை தொட்டாலும் லாஸ். தொட்டது தொடங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதை தொட்டாலும் லாஸ். பொருள் இருக்கும், அது மேலே கடனை வாங்கி வச்சுருப்பாங்க, அது விற்கவும் முடியாது, மறுபடியும் அதை திருப்பி ரீசைக்கிள் பண்ண முடியாது. எதை தொட்டாலும் லாஸ். மிகுந்த மன வருத்தம், வேதனையோடயே இருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட மனநலம் பாதிச்சவங்க மாதிரியே இருப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் பார்த்தாலும் அவங்க அவங்க ஏதோ ஒரு பரிகாரம் அவங்க தெ தெரிஞ்சதை சொல்கிறாங்க அப்படின்னாலும் கூட ஒரு நிரந்தரமான தீர்வு அப்படின்னு எடுத்துட்டிங்களா, ஃபஸ்ட்டு அவங்களுடைய வீடு அப்படின்னு எடுத்துட்டிங்களா, அவங்க வீட்டில் பார்த்தீங்களா ஒன்று கடிகாரம் ஓடாமல் இருந்து அதை அப்படியே ஒரு பக்கமாக தூக்கி போட்டிருப்பாங்க. அல்லது இந்த மிக்சி, கிரைண்டர், சைக்கிள், வாகனம் இந்த மாதிரி ஓடக்கூடிய நிலையில் உள்ள ஓடாத பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஓடக்கூடிய பொருள் ரிப்பேர் ஆனால் அதை அப்படியே ஒரு பக்கமாக தூக்கி வீட்டில் ஒரு மூலையாக போட்டு வச்சுருப்பாங்க. இதனால் அவங்களுக்கு வந்து பிரச்சனை, அது இதனால தான் அந்த பிரச்சனை வருது. அது அவங்களுக்கு தெரியாமலேயே போயிட்டுருக்கும். இதை எப்படி சரி செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் நிலையில் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஓடாத பொருட்கள் என்னென்னு கவனமாக பார்த்து எல்லாத்தையும் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடணும். டிஸ்போஸ்னால் ஒன்று எடுத்து விற்றுடணும், இல்லைன்னா அதை சரி செஞ்சு ஓடுற மாதிரி வச்சுக்கணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் வந்து அந்த இவங்களுடைய அந்த சகட யோகம் தீரும். அதே மாதிரி ரெண்டாவது, ஒரு அவங்க ஆஃபீஸ் அல்லது அவங்க வேலைக்கு போகிற இடம் பக்கமாக இருக்கும் பட்சத்தில் முடிஞ்ச வரைக்கும் சைக்கிளில் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது யாராவது ஒருத்தருக்கு சைக்கிளுக்கு தா சைக்கிள் வந்து தானமாக வாங்கி தர்றது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சகட யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகங்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து சகட யோகம் என்பது மனிதனை மிகவும் துன்புறுத்தக்கூடிய ஒரு யோகம். இதுக்கு தான் நான் இந்த ஏற்கனவே அங்கே நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பழைய ஓடாத பொருட்கள் எல்லாம் சரி பண்ணிடணும். இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுடைய, அதாவது குரு ஓரையில் போய் குரு தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவது மிகவும் சிறப்பு. நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி.